ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மியூச்சுவல் ஃபண்டின் நன்மைகள் என்ன. மியூச்சுவல் ஃபண்டுனா நம்மள்ட்ட இருக்கிற பணத்தை சேஃப் அண்ட் செக்யூராக முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு நிறுவனம் தான் மியூச்சுவல் ஃபண்ட். இதில் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஃப ஃபண்டை வந்து அனலைஸ் பண்ண, ஒரு ஈக்விட்டி அனலைஸ் பண்ண தேவையில்லாமல் நமக்குன்னு ஒரு ஃபண்டு மேனேஜர், ஒரு ஃபண்ட் ஹவுஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம மாதம் மாதம் ஒரு பணம் கொடுத்தோம்னா பொதுமக்களிடம் வாங்கின பணத்தை கரெக்டாக அனலைஸ் பண்ணி ஈக்விட்டிலையும் டெஃப்ட்லேயும் மியூ இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயும் இடிஎஃப் ஃபண்ட்லேயும் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது மியூச்சுவல் ஃபண்டின் நன்மைகள் என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். பங்குச்சந்தையில் நேரடியாக முதலீடு செய்ய நேரம் இல்லாதவர்கள், புதியவர்கள் முதலீடு செய்ய மியூச்சுவல் ஃபண்ட் சிறந்தது. ஒரே ஒரு சரியான மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு செய்வது பதினைந்து சிறந்த பங்குகளில் முதலீடு செய்வதற்கு சமம். மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கும் மிகப்பெரிய வசதி முதலீடு செய்ய நினைக்கும் பணத்தை லம்சமாகவும் எஸ்ஐபியாகவும் ஸ்டார்ட் பாஸ் ரிபீட்டாகவும் எஸ்டபிள்யூபியாகவும் எஸ்டிபியாகவும் direct plan, regular plan, E L S tax ஃப்ரீயாகவும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இதனால் என்ன லாபம்? Diversification, professional management, easy investment, liquidity, good returns, tax benefits and easy reports. இதுதான் மியூச்சுவல் ஃபண்டோட நன்மைகள். என்ன சொல்கிறாங்கன்னா, பங்குச்சந்தையில் உங்களுக்கு நேரடியாக முதலீடு பண்ண முடியலை, நஷ்டம் நிறையா வருதுன்னா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு சிற பண்ணுறது சிறந்தது. இந்த மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது சரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பதினஞ்சு பங்குச்சந்தையில் உள்ள பங்குகளை முதலீடு பண்ணுறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு வேணும்னா, லம்சம்னா நீங்கள் மொத்தமாக முதலீடு பண்ணுறீங்களா, இல்லை மாதம் மாதம் முதலீடு பண்ண விரும்புகிறீங்களா, இல்லை உங்கள் பணத்தை முதலீடு பண்ணுறதை நீங்கள் ஸ்டாப் பண்ணணுமா, அடுத்த மாதம் பண்ணிக்கலாமா, இல்லை அதை வந்து ரிப்பீட் பண்ணலாமா, இல்லை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஒரு இருபது வருஷம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாமா, அது எஸ்டபிள்யூபி. இதே எஸ்டிபினா ஒரு ஃபண்டுலேருந்து நீங்கள் இன்னொரு ஃபண்டுக்கு மாறுறது எஸ்டிபி. இதுவே டைரக்ட் பிளான், ரெகுலர் டைரக்ட் பிளான்னா நீங்கள் டேரெக்டாக அவங்க ஃபண்ட் ஹவுஸ் வரும்போது நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா அது டைரக்ட் பிளான். இதுவே ரெகுலர் பிளானா நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கி எப்போ வேணாலும் விற்கிறது ரெகுலர் பிளான். இதுவே இஎல்எஸ்எக்ஸ்னால் டேக்ஸ் ஃப்ரீ. உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணிங்கன்னா டேக்ஸ் ஃப்ரீ கிடைக்கும். எதுக்காண்டி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறது நன்மைகள்னு சொல்கிறாங்கன்னா, பணத்தை நீங்கள் பிரித்து போடலாம். இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஃபண்ட் ஹவுஸ் இருப்பாங்க. easy முதலீடு பண்ணலாம். அதிகப்படமான பணங்கள் இதில் வந்து போயிட்டுருக்கு. நல்ல வருமானம் கிடைக்கும். வரி விலக்கு உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணீங்க ரிப்போர்ட்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிப்போர்ட்டு தான் கரெக்டாக சொல்லும் நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணீங்க, எவ்வளோ லாபம் வந்தீங்கிறத மியூச்சுவல் ஃபண்டு உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு மெயில் பண்ணிடுவாங்க. இதுதான் மியூச்சுவல் ஃபண்ட் நன்மைகள். share market டில் உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பலை, எனக்கு டீசெண்டான லாபம் வரும்னு விரும்புகிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் தாராளமாக முதலீடு பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.